புதிய விதிமுறைகளை பிரிட்டிஷ் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அங்கு குடியேறும் மக்களுக்கான புதிய வழிமுறைகளை நியமித்து அங்கு குடிபெயரும் வழிமுறைகளை புதிதாக்கியுள்ளது. பிரதமர் keirstarmer தலைமையிலான அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினொன்றாம் தேதி சட்டப்பூர்வமான வழிமுறைகளில் புலம்பெயர்ந்தோர் குறித்த வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு முன்னதாக இவ்வாறு தெரிவித்துள்ளது. கார்டியன் இதழுக்கு பேட்டியளித்துள்ள பிரிட்டன் பிரதமர், தங்கள் மொழியை படிப்பதற்கு புலம்பெயர்வோர் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். குறைந்த ஊதியத்தில் தொழிலாளர்களை கொண்டுவர உதவும் உடைந்த சிஸ்டத்தை சரி செய்ய அவர் முடிவு செய்துள்ளார். தொழிலாளர் துறை அமைச்சரான யுவட் கூப்பர், பராமரிப்பு பணியாளர்கள் ஏற்கனவே பிரிட்டிஷ் குடியுரிமை அல்லது விசாக்களை பெற்றவர்களாக இருப்பர். திறன்மிகு பணியாளர்கள் மற்றும் பட்டதாரி அளவு பணியிடங்களுக்கே புதிய வழிமுறையில் வழங்கப்படும். நர்சுகள், மருத்துவர்கள், பொறியியல் வல்லுநர்கள், ஏஐ லீடர்கள் ஆகியோரை ஃபாஸ்ட்ராக் முறையில் பணியில் அமர்த்த அந்நாட்டு அரசு முடிவு செய்துள்ளது. இத்திறன்மிகு பணிகள் அனைத்துக்கும் ஏதேனும் ஒரு பிரிட்டிஷ் டிகிரி இருக்க வேண்டும். ஆங்கில மொழியறிவும் அடிப்படை அறிவும் இருத்தல் அவசியம். ஆங்கில மொழியறிவும் அடிப்படை அறிவும் இருத்தல் அவசியம். அவர்கள் அனைவரும் பேசிக் என்னும் ஏ ஒன் லெவல் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். எங்கு வசிக்கிறீர்கள் போன்ற எளிய விவரங்களுக்கு பதில் கூறுவதாக இருக்க வேண்டும். பணியாளர்களும் அவர்தம் குடும்பத்தினரும் தங்கள் விசாவை நீட்டிக்க ஏ டூ லெவல் தேர்வை எழுத வேண்டும். ஸ்டார்மர் அரசு தற்போதுள்ள விதிமுறைகளின்படி பத்து ஆண்டுகள் வசித்தால் போதும் செட்டில்மெண்ட் என்னும் உரிமை கிடைக்கும் என்பதை மாற்ற தீர்மானித்துள்ளது. ஆகவே புதிய விதிமுறைகளை எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். இது போன்ற செய்திகளுக்கு தமிழ் பூமருடன் இணைந்திருங்கள்.